மா எழுந்திரியாமா, ஆபீஸ்ல இருந்து வந்தோடனே படுத்துக்கிட்டேன், வீடு குப்பையா இருக்கு, வீடு பெருக்கணும், எழுந்துருமா. மா வாமா, கொஞ்ச நேரமா பாத்திரம் இருக்கு, இதையாவது வளர்க்காமா. மா இவங்கள்ட்ட சொல்றதுக்கு நானே வளர்க்கலாம். மா பசிக்குதுமா, எழுந்து சாப்பாடாவது செய்யாமா, எழுந்துருமா. ஐயோ எனக்கு பசிக்குது, இவங்கள்ட்ட கேட்கறதுக்கு நானே போய் சமைச்சு சாப்பிடுவேன். அப்பா இப்ப தாண்டா பசி அடங்குச்சு. எவ்வளவு நேரம் எழுப்புனேன், எழுந்தாங்களா இவங்க? ஐயோ இந்த டிவி ஆன் பண்ணாலே சீரியல் தான், எல்லா சேனலையும் சீரியலை போட்டுடுறாங்க.
ஏய், இப்ப எதுக்கு சீரியல் மாத்தின? ரிமோட் கொடு. சீரியல்லாம் எவ்வளவு முக்கியமான சீன்லாம் போயிட்டு இருக்கு தெரியுமா? குடு ரிமோட், ரிமோட் குடு.
பாத்தீங்களா எவ்வளவு நேரம் எழுப்புனேன், எழுந்தாங்களா இவங்க? சீரியலை பார்த்தோன்னே எழுந்துட்டாங்க. உங்க அம்மா எப்படி?